அனைவருக்கும் வணக்கம். நான் மிதுசா. இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மழை பொழுது. மழை திடீரென்று இப்போ பன்னெண்டு மணிக்கு தான் பெஞ்சு கொண்டு இருக்குது. அப்போ நாங்கள் இன்றைக்கு மதியம் சோறு சமைக்கல. அப்போ நாங்கள் இன்றைக்கு இடியப்பமும் முரல் மீன் சொதியும் தான் செய்ய போகிறோம். அப்போ அதை எப்படி செய்கிறேன்னு சொல்லி நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். அப்போ எங்கள்கிட்ட சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறார்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களை தொடர்ச்சியாக வரும். எங்களுக்குமே வந்து ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். அப்போ நாங்கள் வந்து இன்றைக்கு முரல் மீன் செய்கிறதுக்கு, முரல் மீன் சொதி செய்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு சொல்லி இப்போ அப்படியே பார்ப்போம் வாங்க.
எப்படி மழை சூப்பரா
ம் அப்படியே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் முரல் மீன் சொதி செய்கிறதுக்கு நான் அப்படியே முரல் மீன் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்குள்ளே கிணக்க மீன் கிடக்கு. நாங்கள் ஒரு நாலஞ்சு மீன் தான் போட்டு செய்ய போகிறோம். இது காலமாக கடற்கரையில் வேணுனது அப்படியே வெட்டி கழுவி வச்சு நாங்கள் அப்போ அதுக்கு தண்ணி கொஞ்சம் ஊற்றி வச்சுருக்கிறோம். அப்படியே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் தக்காளி பழம் எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு சின்ன தக்காளி பழம், அப்படியே ஒரு கொஞ்சம் சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுருக்கிறேன். அப்படியே கருவேப்பமில்லை, ரம்பையில் பச்சை மிளகாய், இஞ்சி, உள்ளி, சின்ன சீரகம் எல்லாம் சேர்த்து இடித்து மிளகு மதுக்க போட்டது எல்லாம் சேர்த்து இடித்து வச்சுக்கேன். அப்படியே முதலாம் பால் ரெண்டாம் பால் எடுத்து வச்சுக்கிறேன். அப்படியே மஞ்சள், உப்பு, அவ்வளோ தான் தேவையான பொருட்கள். அப்போ நாங்கள் தொடர்ச்சியாக என்னென்ன சமைக்கிறதுன்னு சொல்லி பார்ப்போம். சரி, நாங்கள் இப்போ முரல் மீன் சொதி வைக்கிறதுக்கு சட்டி வந்து அடுப்பில் வச்சு சட்டி ஈரம் காஞ்சும் விட்டது. அப்போ நான் இப்போ என்ன செய்ய போகிறேன்னு சொல்லி சொன்னால் ஒரு பெண் தேங்காய் எண்ணெய் தான் விட போகிறேன். ஒரு கொஞ்சம் எண்ணெய் வந்து ஒரு கொஞ்சம் ஹீட்டாகட்டும்.
சரி, எண்ணெய் நல்ல வடிவாக கொதிச்சுட்டு குமிழெல்லாம் அப்படியே வந்து கொண்டு இருக்குது. அப்போ நான் இப்போ இந்த தக்க இது வெங்காயத்தை தான் போட போகிறேன் முதலாவதாக. அப்படியே ரெண்டு பச்சை மிளகாய் தான் எடுத்து வச்சேன், அதையும் போடுவோம். சரி, நாங்கள் கொஞ்சம் வெங்காயம் நல்ல வடிவாக வதங்கி கொண்டு வந்துட்டு இப்போ நான் தக்காளி பழத்தை போட போகிறேன். தக்காளி பழத்தையும் இதையும் போடுவோம், கருவேப்பிலையும் போட்டு அப்படியே எங்கன்னு இந்த பேஸ்ட்டையும் போடுவோம். அப்படியே ரம்பையிலே நாங்கள் கடைசியாக போடுவோம். அப்போ எல்லாத்தையும் போட்டு நல்ல வடிவாக வதக்குவோம். சரி, நல்ல வடிவாக வதங்கி வந்துட்டு இப்போ நான் ரெண்டாவது பாலை இப்போ விட போகிறேன் இதுக்குள்ள. சரி, அப்படியே அது கிடந்து கொதிக்கட்டுக்கு நாங்கள் இப்போ இதுக்கு தேவையான அளவு மஞ்சள் போடுவோம். ஒரு கொஞ்சம் மஞ்சள் போடுவோம். அப்படியே தேவையான அளவு உப்பு கொஞ்சம் போடுவோம். சரி, பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அங்கே சொதி வந்து கொஞ்சம் கொதிச்சிட்டு அப்போ நான் வந்து இப்போ மீனை எடுத்து போட போகிறேன். மீனை போட்டுட்டு நாங்களாக அப்போ இல்லாமல் சாட்டை கூட என்ன மீன் வந்து கரைஞ்சி போடும். அப்போ நாங்கள் ஒரு நாலு மீனை போடுவோம்.
ரெண்டு தலையும் தூக்கி போட்டு கிடக்கு கிடக்கட்டும். மிச்சத்தை நாங்கள் வைப்போம், நாளை கறி காய்ச்சிட்டு உதவும். அப்போ நாங்கள் இனி இதை சரி எல்லாத்தையும் சரிப்படுத்தி விட்டுட்டு இனி இதுக்கு ஏப்பையை போட்டு ஆட்டாமல் அப்படியே கொதிக்கட்டுக்கும். நான் இஞ்சால சுடுதண்ணியை வச்சு இடியப்பத்துக்கு எப்படி மா குழைக்கிறதுன்னு சொல்லி காட்டுறேன்னு பாருங்க. சரி, எங்கண்ட மீன் சொதி பார்த்தீங்கன்னா நல்ல வடிவாக பொங்கி கொதிச்சு கொண்டிருக்குது. அப்போ நான் வந்து ஒரு சொட்டு புளி விட போகிறேன். அப்போ நான் முதல் பாலுக்கே விட்டு புளிஞ்சு விட்டு அப்படியே விட போகிறேன். அப்படியே நாங்கள் எங்கண்ட ரம்ப இலையுமே அதுக்கு போட்டு விடுவோம். சரி, அப்படியே அதுக்கிட்ட அந்த அவிஞ்சு ஒன்று கட்டு இங்கால சுடுதண்ணி வச்சுக்கிடாக்கு சுடுதண்ணி கொதிக்கட்டுக்கும் கொதிச்சோன்னு பார்ப்போம். சரி, நாங்களும் இப்போ இடியப்பம் வைக்கிறதுக்கு இதுக்குள்ள உப்பு கொஞ்சம் போட்டு விட்டுனா எங்களோட சொதி வந்து கொதிச்சு கொண்டு இருக்குது. அப்போ நான் இப்போ இதுக்குள்ள சுடுதண்ணியை விட்டு குழைக்க போகிறேன். நல்லா கொதிக்க கொதிக்க தண்ணியாக விடணும் அரிசி மாவு கூட. நாங்கள் இப்போ அரிசி மாவு தான் கூட பார்க்குறது. சரி, மா வந்து குழச்சி எடுத்தாச்சு பாருங்க. இப்படி நீ கரண்டியெல்லாம் கிள்ளி வச்சு அவிக்கிறது. இது வந்து ரெண்டாந்திரம் தான் நான் மா குழச்சி அவிக்கிறேன். முதல் திறம் அம்மா குழச்சி தந்தவா, ரெண்டாந்திரம் நான் சும்மா குழச்சி பார்த்தேன், சரியாக வந்துட்டு. அப்போ இன்றைக்கு மாய்ப்பம் வந்து குழச்சிருக்கிறேன். இனி புளியைக்கு தான் தெரியும் மா சரியோ புள்ளையோன்னு சொல்லி. அப்போ இடியப்ப தட்டுகள் இடிய பொருள்கள் எல்லாம் எடுத்து கொண்டு வரணும். அதுக்குள்ள சொதி இருக்கா பார்க்கணும். பாருங்க, சொதி வந்து நல்ல வடிவாக பொங்கி கொதிச்சு நல்லா சூப்பராக மீன் எல்லாம் அவிஞ்சிட்டுது. அப்போ நான் இப்போ அடுப்பை வந்து நிப்பாட்டி போட்டு நாங்கள் இடியப்பத்தை புழிஞ்சு இடியப்பத்தை நீ அவிப்போம்.
சரி, நாங்கள் இப்போ இடியப்பத்தை புளிவோம். இந்த மாவு வந்து அப்படியே கையில் ஒட்டி இரும்புற புளிய கஷ்டமாக இருக்கும். அப்போ அதெல்லாம் கரண்டியால் அப்படி கிள்ளி வைக்கிறேன் நான். சரி, அப்படியே நாங்கள் புளிவோம். நோம்பலாக புளி ஓடுது மா தெரியா வந்துட்டு போல. ரைட். இது நாங்கள் சன்னதி உள்ள ஒன்று இடியப்பத்தட்டு. இது இடியப்பொருள் அம்மா என்ன கொண்டு தந்தவா. நல்ல சின்ன கண் இடியப்பொருள், நல்ல இடியப்பொருள்.
என்ன ஆனா? என்ன ஆனா? ஆ? என்ன ஆனா? ம்? மீனா. மீன் மீன். மீனா. மீன். மீன். மீனா. மீன். மீனா. மீன். என்னது? மீனா. கண் கண்ண காண. கண் கண்ணங்க கண்ணங்க.
சரி, அப்படியே நாங்கள் தொடர்ச்சியாக இடியப்பத்தை புழிஞ்சு போட்டு பார்ப்போம். இடியப்பம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் எல்லாம் புழிஞ்சு வச்சிருக்கிற ஒரு பத்து இடியப்பம். அப்படியே எங்கால பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் தண்ணியும் கொதிக்க வச்சுட்டு, அப்போ தண்ணி எல்லாம் கொதிச்சோன்னே இடியப்பத்தை அவிச்சிட்டு நாங்கள் பார்ப்போம்.
நானும் தித்திக்கும் சாப்பிட போகிறோம்.
ம்.
தித்திக்கு சொட்டு சொதி விடுறேன்னா காணுமே.
ம்.
ஆ காணும்.
மீன் போட நஞ்சித்தா உடைச்சி தரேன்.
ம்.
விளக்கியால் இல்லை சாப்பிடணும்.
இதோ.
ம்
அழகைந்தா.
ம் தலை மடுங்கோ.
ம் எல்லாமே இப்போ சொதி வந்து கொஞ்சம் குழச்சி சாப்பிடுவோம்.
ம்
முட்டையும் உடைச்சி தாங்க சாப்பிடுவோம்.
பார்த்தீங்களோ, முட்டையை ரெண்டு நிமிஷத்தில் ஊற்றி போட்டு இப்போ முட்டை உடைக்க பேருக்குள்ள ஊற்றி போட போதா?
உடைக்கிறதா? ம் இல்லை இல்லை.
உடையாது உடைய. நான் உடைச்சி பார்த்துனேன்.
கொஞ்சம்.
இடியப்பத்துக்கு ஒரு முட்டையை கொண்டு போட்டு சாப்பிட போனேன். உனக்கு ஆசையாக இருக்காமா? தித்திக்கு முடைச்சி தாரேன்னு
சித்தப்பாக்கு.
சித்தப்பா உடைக்கணும், அது அவியாத முட்டை.
சித்தப்பா நீ சாப்பிட முட்டை.
ஓ.
சாப்பிடுவேனா?
அவியா முட்டை சாப்பிட்றான் பேர் ஊற்றுப்பட போகுது மஞ்சளை. அப்பா
என்ன
இப்படி கிடக்கு.
நீங்களே நிதி காலையில் கூடாது கூசி சித்தமாகுது. ஆமா.
ம் என்ன பூசு வரும்?
ஆ காட்டுங்க.
உண்மையாக பாருங்க உறவுகளை, முட்டையை இப்படி யாரும் சாப்பிட்றது?
ம் எப்படி இப்படி தானே இப்போ சாப்பிட்றது.
ம்
எனக்கு எனக்கு.
இது இருக்கட்டும். சரி
சரி, டக்குன்னு சாப்பிட்டு சொல்லுங்க.
சித்தா கொடுப்போமா?
சித்தா உடச்சி தரப்போகிறோம் பாருங்க, டக்குன்னு வர.
சரி சாப்பிட்டு சொல்லுங்க.
ம் அது சுடுது இப்போ தான் ரக்கினான்னு உடைக்கலாம் கிடக்குன்னு தான் வச்சுட்டு இதை எடுத்து போட்டு சாப்பிடுமாண்டு. பிள்ளை குழச்சி சாப்பிட்டு சித்தா மீன் முட்டை முடைச்சி தான் குழச்சி சாப்பிடுங்க. ம் ஆ அங்கே அவனுக்கு குழச்சி கொடுங்க ஒருக்கா.
உண்மையிலே சூப்பராக இருக்கு சாவா. ம் வை குழைச்சி
ம் அள்ளி அள்ளி சாப்பிடுங்க சித்தா. மீன் உடைச்சி போட போகிறோம் பாரன்.
சாப்பிடுங்க. சரி.
ம் சரி, நீங்கள் அப்படி சாப்பிட்டு கொண்டுருங்கோ.
ம்.
நான் டக்குன்னு அவனுக்கு ஒருக்கா உடைச்சி கொடுப்பேன் பா குழந்தை.